Hello viewers, welcome to Serial Neram. இன்றைக்கி சீரியல் நேரத்தில் எபிசோட் நம்பர் 251இல் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த மண்டபத்தில் அந்த அவருக்கு அந்த அம்மாச்சியோட தம்பிக்கு சாமி வந்து மதுரவீரன் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஏதோ பெரிய விபரீதம் நடக்க போகுது, இந்த 3 நாளுக்குள் நடக்க போகுது, கவனமாக இருங்கன்னு சொன்னோன்னே அந்த அம்மாச்சிக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு சொல்லி டென்ஷன்லேயே இருந்துகிட்டே இருக்காங்க. உடனே அந்த சமயத்தில் அந்த கரிகாலனுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே ஃபோன் யாருன்னு பார்த்தா உடனே சரி கரிகாலன் இல்லை, அந்த முல்லைவேந்தனுக்கு ஃபோன் வருது. முல்லைவேந்தனுக்கு ஃபோன் வந்தோடனே அட்டன் பண்ணி, ஆ சரி ஓகே வாங்க, இங்கே தான் இருக்கோம், வெயிட் பண்ணிடுறோம், சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொன்னோடனே யார் உடனே குணசேகரன் கேட்குறாப்புல, யார்ரா ஃபோனில் என்னத்தை பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டோடனே சொல்கிறாப்புல, நம்ம பணிக்கிற சாமியார் வந்துட்டுருக்காராம், உடனே போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், வாங்க அவளை ரிசீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே சரி எல்லா பேரும் இருந்துச்சு. குணசேகரன், அவங்க அம்மா, அவங்க ஞானம், கதிர் எல்லா பேரும் வெளியில் போகிறாங்க. அறிவுக்கரசி எல்லா பேரும் சேர்ந்து வெளியில் போகிறாங்க. வெளில போனோடனே என்னடா இன்னமும் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி கரிகாலன் கேட்க, முல்லை வந்துன்னு சொல்கிறான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம நல்லது நடக்கணும்னா எல்லாமே நல்லதாக நடக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும், தைரியமாக இருங்க, சாமியார் வந்துட்டுருப்பார், இல்லை நான் போயிட்டு வேணால் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணால் வரட்டும், வந்தவொடனே கூப்பிடு நான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை மாமா வெயிட் பண்ணுங்க மாமா வந்துட்டாருன்னு சொன்னோடனே அப்படியே கரெக்டாக கார் உள்ளே ஒரு நுழையுது. உள்ளே நுழைஞ்ச உடனே கரெக்டாக மண்டபத்துக்கிட்டே இவங்க நிற்கிற இடத்துக்கிட்ட கார் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. வெயிட் பண்ணோடனே அப்படியே சாமியார் வந்துட்டார். வந்தோடனே இறங்கி சரி ஓகே இதான் மண்டபமா அப்படியே உடனே முல்லை வந்து சாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உடனே மாமா சொல்கிற, மாமா வாங்கன்னு கூப்பிடுங்க மாமா. அவனா வாங்க சாமி நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டு அப்புறம் மாமா உள்ளே கூப்பிட்டு போங்க மாமா என்ன, ஆ சரி சாமி உள்ளே போங்க, உள்ளே மேலே போங்க, ஏன் கீழே இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி இது கரிகாலன் கேட்க, கீழே ரொம்ப நம்மளுடைய எதிரிகள் நிறைய நிறைய இருக்காங்க, அதனால் இங்கே மேலே போகிறது தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ரூமில் போங்க. போன உடனேவும் சரி மேலே போய் சாமியாருக்கு சேரெல்லாம் போட்டு உட்கார வச்சோடனே சாமியாருடைய சிஷ்யர் வந்து சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து தனியாக 3 ரூம் தேவைப்படுது, ஒன்று பூஜையில் சாமான் வைக்கிறதுக்கு, ஒன்று குருஜி இருக்கிறதுக்கு, இன்னொன்று பூஜை பண்ணுறதுக்கு, அதனால் அந்த 3 ரூம் தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே 3 ரூம் தனியாக கொடுத்துடலாம், இருக்கிற எல்லா ரூம் 3 ரூம் என்ன 30 ரூம் கூட கொடுத்துடலாம், உங்களுக்கு எந்த ரூம் எவ்வளோ பெரிய ரூம் எப்படி வசதியாக இருக்குது வேணுமோன்னு கேளுங்க, எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள், அதவே நான் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொன்னோன்னே சாமியார் வந்து அந்த கரிகாலனை பார்த்து, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை சாமி எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான், கல்யாணம் ஆகியும் நான் பிரம்மச்சாரி தான், ஏன்னா என் கல்யாணத்தை அரசாங்கம் அங்கீகரிக்கலை, இந்த சமுதாயமும் அங்கீகரிச்சிக்கல அப்படின்னு சொல்லி அவன் கவலையாக சொல்கிறான். சொன்ன உடனே பரவாயில்ல எனக்காக இந்த அளவுக்கு ஆகிடுச்சு, முல்லைவேந்தனுக்கு அது கூட ஆகலை அப்படின்னு சொன்னோடனே முல்லைவேந்தன் எப்பா மூடு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம வாயை மூடுன்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சாமியார் அந்த பக்கம் திரும்பி அந்த கடைசியில் இருக்கிறது வந்து யாருன்னு சொல்லி கேட்டோடனே, இது வந்து கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளையோட பாட்டி அம்மாச்சி, அந்த அம்மாச்சி தான் அவங்க தான், யாருன்னு சொல்லி அம்மாச்சியோட தம்பி அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அவர் வந்து சும்மா ஊருக்குள்ளே நானும் சாமியாருன்னு சொல்லி ஒரு கதை கட்டி அலைஞ்சிட்ருக்காரு, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி முல்லைவேந்தன் சொல்ல, சரி ஓகே, நான் பூஜை பண்ணும்போது அவர் இடையில வரக்கூடாது, இடையில வந்தாருன்னா ஒரு எதிர்வினைகள் உருவாகும், அதனால் அவர் வரவிடாமல் தடுக்கிறது உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க சாமி, நான் பார்த்துக்கிறேன் அப்படி குணசேகரன் சொல்கிறாப்புல. அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா கல்யாணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ நீங்கள் எல்லாத்தையும் அதை பண்ணிடுங்க, உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நான் ப்ராப்பராக பண்ணிடுறேன், நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்பட்டுக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படியே சாமியார் அந்த பக்கம் திரும்பி அந்த ரெண்டு நந்தினியையும் ரேணுகாவையும் பார்க்குறாரு. அப்படியே அவங்கள பார்த்து ஒரு சின்ன ஒரு யூகம் கெஸ் பண்ணி அந்த கடைசியில் இருக்க ரெண்டு பேர் வந்து ஏதோ ஒரு முடிவில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு சொல்லி எல்லா பேரும் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா நந்தினியையும் ரேணுகாவையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு முடிவில் இருக்காங்க, இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க மனசில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு அலைஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பேருக்கும் ஒரு சின்ன ஷாக் ஆகிடுச்சு. சரி சாமி, அதெல்லாம் பார்த்துக்கலாம், என்னென்னு பார்த்துக்கலாம், சரி ஓகே, நீங்கள் உங்கள் பூஜையை பண்ணுங்கன்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, சரி ஓகே, நான் என்னுடைய பூஜையை நான் தொடங்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியானம் பண்ணுற மாதிரி சும்மா கண்ணை மூடிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கார். குணசேகரன் அப்படியே ரொம்ப மண்டபத்தில் அப்படியே ரெண்டு கையை கை வச்சு யோசிக்கிறாரு. குணசேகரன், ஞானம், கதிர் மூணு பேர் யோசிக்கிறாங்க. என்னடா பண்ண ரெண்டு பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒன்றும் தெரிய மாட்டேதேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோடய அந்த Serial 251 எபிசோடு முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து இதுக்கு அடுத்து மண்டபத்துக்குள்ள அவங்க என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்த சீரியலில் உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2ல் காமிக்கிறேன். இதுவரையும் பார்த்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Serial Neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.